ஆசிரியர்களை பற்றி அடிக்கடி சிந்திப்பேன். ஆசிரியர்கள் இன்னும் கொஞ்சம் மாறணுமோ இப்போ அப்படின்னு நினைப்பேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்து ஆசிரியர்கள் பாருங்க, செவி வழி செய்தியில கேட்டது அடுத்தது செவி வழியா தான் மாணவருக்கு சொன்னாங்க. அந்த மாணவர் அதை செவி வழியா வாங்கி மனசுல இருத்தினாதான் அவரால் அதை வச்சு பயன்பட முடியும். அப்போ அவர் என்ன பண்ணுவாரு, 100 விழுக்காடு ஆசிரியர் சொல்றதை கேட்டுப்பார். காலம் கொஞ்சம் மாறிச்சு, ஓலைச்சுவடியில எழுதிட்டாங்க. இப்ப கொஞ்சம் ஆசிரியர் சொல்றதை கேட்கலனாலும் ஓலைச்சுவடியவாவது படிக்கலாம். கொஞ்சம் ஆசிரியர் விலகி போனார். அடுத்த ஸ்டேஜ் பாருங்க, பிரிண்டிங் வந்தது, புத்தகம் வந்தாச்சு. இப்போ என்னைக்காவது அவர் சொல்றதுல கொஞ்சத்தை மறந்துட்டாலும் புத்தகம் நமக்கு சொல்லும் அப்படிங்கிற ஒரு துணை இருந்தது. ஆசிரியர் இன்னும் கொஞ்சம் விலகி போனார். அடுத்து நாங்கெல்லாம் அந்த புத்தகம் மட்டும் இருந்த ஸ்டேஜ். அதனால ஆசிரியர் சொல்றதெல்லாம் நல்லா கேட்போம். ஏன் கேட்கணும்னா புத்தகத்துல இருக்கிறது நேரடியாக எல்லாம் புரியாது, விளங்காது.
புரியாது. சிலது கேட்கணும்.
ஆசிரியர் உதவிக்கு வந்து எளிமைப்படுத்தினாதான் நமக்கு புரியும் அந்த ஸ்டேஜ். அடுத்து கைடெல்லாம் வந்தது. இந்த வினாவுக்கு இந்த விடை எழுதுன்னு எளிமைப்படுத்தி கைடு கொடுத்தாங்க. அடுத்த 10 ஆண்டுகள் கழிச்சு எல்லாரும் அந்த எல்லா பாடத்துக்கும், தமிழுக்கு கூட பார்த்தீங்கன்னா உரை வாங்கிடுவாங்க, வச்சுட்டு படிச்சாங்க. ஆசிரியர் இன்னும் கொஞ்சம் விலகி போனார்.
கூகுளில் இருக்கு எல்லாமே கூகுள்.
என்னாச்சு, கூகுளில் இருக்கு, சாட் ஜிபிடியில் இருக்கு, கேள்வி பட்டனை அழுத்தி பட்டனு விடை வரும்னு வந்தாச்சு காலம். அப்போ பையனுக்கு ஆசிரியர் தேவைப்படலைன்னு நினைக்கிறான். அவனுக்கு படிப்படியா அந்த மரியாதையும் அணுக்கமும் குறைஞ்சு போச்சு.
சரி,
அப்ப ஆசிரியர் என்ன பண்ணணும், தன்னுடைய பிரசன்டேஷனை தன்னுடைய மாஸ்டரியால பாடத்தை தெளிவா மனசுல இருத்துறதுனாலையும் போய் அதை அழகா பையன்கிட்ட எடுத்து சொல்றதுனாலையும் தான் கவர முடியும் மாணவன்.
கவர முடியும்.
அதுக்கு ஆசிரியர் என்ன பண்ண, தன்னுடைய திறனை மேம்படுத்திக்கணும் முதல்ல.
அதுக்கேற்ற மாதிரி ஆசிரியர்களை தற்போது மாற்றிக்கணும், அவங்கள மேம்படுத்திக்கணும்,
வெறுமனே புத்தகத்துல இருக்கிறத மட்டும் படிச்சா பத்தாது, இது தொடர்பா அங்க என்ன இருக்கு இங்க என்ன இருக்கு, அந்த பையன் பாக்குற கூகுளையும் சாட் ஜிபிடியும் இவங்க முன்னாடியே பார்த்துக்கணும்.
பார்த்துருக்கணும்,
பார்த்துட்டு அவன் என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல தயாராக வகுப்புக்கு போகணும். அப்படி ஆசிரியர் வந்து தகுதியை மேம்படுத்திக்கணும்.
தங்க தகுதிப்படுத்திக்கணும்,
இதை பத்தி ஆசிரியருக்கு சொல்லணும்னு ஆசைப்படுவேன்.
சொல்லணும். சரி.
வாய்ப்பு கொடுத்தீங்க சொல்லிட்டேன்.